உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஸோ ஃபர்ஸ்ட் இந்த தோஷம் அப்படிங்கிறது என்ன சார்? அதுக்கு முத மக்கள் வந்து பயப்படலாமா?
தோஷம் அப்படின்னு எதை சொல்றோம்னா, ஒரு ஜாதகத்துல மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடிய பாவகங்களை எந்த பாவகங்கள் தொடர்பு இருக்கிறதோ அது தோஷமாக கருதப்படுகிறது.
ம்.
ஜென்மத்துல யாருக்கெல்லாம் கைகள் அடிபட்டிருக்கும், வலது கை அல்லது இடது கையில அடிபட்டிருந்தது, கை உடஞ்சிருந்தது, இல்லை ஃப்ராக்சர் ஆயிருந்தது, நூறு சதவீதம் அவங்க போன ஜென்மத்துல அண்ணன் தம்பிகளுக்கு பலமா கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓ.
கோவில் சொத்துக்களை முழுசா வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அவ அத்தனை பேருக்குமே இந்த தோஷத்தை கொடுக்கும். அதுலேயே கேது நின்னுதுன்னு வைங்க, அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரங்கள்ல கேது ஒருவேளை நின்னுதுன்னா நூறு சதவீதம் உங்களுடைய விபத்து வந்து ஒரு நார்மலான விபத்தா இருக்காது.
ம்.
பேசிக்கலா ரிஷபம் கன்னி மகரத்துல கேது கனெக்ட் ஆகி பாதிப்புகள் கொடுத்துருந்ததுன்னா விநாயகர் தான் ஒரே சரணாகதி. விநாயகருக்கு அபிஷேக ஆராதனைகள், எருக்க மாலை போடுறது, இதெல்லாம் வந்து நீங்க விநாயகரை மனசார நீங்க வேண்டணும், சரணாகதி அடையணும்.
ம்.
அந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது விருச்சிகம் மீனம் கடகமா இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த செய்ய வேண்டியதா இருக்கும்.
ம்.
ஒண்ணு. இதுவே முன்னாடி துலாம் கும்பம் அப்புறம் மிதுனமா இருந்ததுன்னா ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி முடிச்சிடலாம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா harish raman அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட ஜோதிட ரீதியாக நிறைய கேள்விகளுக்கு நம்ம பதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க
வணக்கம்மா, நமஸ்காரம்மா. நல்லா இருக்கம்மா. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள்.
சார்? நம்ம ஜோதிடம் ரீதியாக நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஸோ எல்லாருமே மக்கள் பயப்படக்கூடிய ஒரு விஷயம் டக்குன்னு ஜோ ஜாதகத்தில் தோஷம் இருக்கா அப்படிங்கிறது தான் பார்க்குறாங்க. தோஷம் இருந்துச்சு அப்படின்னாலே அது ஒரு பெரிய விஷயமா ஆபத்து அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த தோஷம் அப்படிங்கிறது என்ன சார்? அதுக்கு முத மக்கள் வந்து பயப்படலாமா?
அது முதல் விஷயம், தோஷங்கிறது எல்லா ஜாதகத்துலேயுமே இருக்கும். இந்த ஜாதகத்தில் இருக்கும், அந்த ஜாதகத்தில் இருக்காதுன்னெலாம் கிடையாது. தோஷம் இல்லாத ஜாதகங்களே கிடையாது, அதுதான் உண்மை. தோஷம் அப்படின்னு எதை சொல்கிறோன்னா, ஒரு ஜாதகத்தில் மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடிய பாவகங்களை எந்த பாவகங்கள் தொடர்பு இருக்கிறதோ அது தோஷமாக கருதப்படுகிறது.
ம்.
இது பாவகத்தின் ரூபயம். ஆனால் கிரகத்தின் ரூபயமாக அந்த கிரகத்திற்கு அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடிய பாவகங்கள் இன்டர் கனெக்ட் ஆச்சுன்னா அந்த கிரகத்துடைய வலிமை இழக்கிறது, அந்த கிரகம் நமக்கு தீமை செய்கிறது, அதுதான் தோஷம் அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்லலாம்.
ம். ம்.
இதுக்கான பிராயச்சித்தங்கள் நிறையா இருக்கு. இன்னொன்று, ஒரு ஜாதகத்தில் இழப்பு பயங்கரமான மோசமான சுச்சுவேஷன், நிறைய அடிபடுறது, சங்கடங்கள், டிவோர்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது.
ம்.
அது ஜாதகத்தில் பொதுவாக ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடிய பாவகங்கள் அந்த கிரகத்தை தொடர்பு கொண்டாலும் சரி, அந்த பாவகத்தை தொடர்பு கொண்டாலும் சரி, அது தோஷம்.
ஆ.
இதை நம்ம மறுக்கணும் மாற்றணும் அப்படின்னா தானங்கள்ல மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் மாற்ற முடியும்.
ம். ஓகே.
எதை நம்ம பூர்வ ஜென்மத்தில், பூர்வ ஜென்மம்னா போன ஜென்மத்தில் எதை யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்கோமோ, எதை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துருக்கோமோ அதை இப்போ ரிட்டர்ன் வரும்.
ம்.
அதுதான் விஷயம்.
ஓகே.
கர்மா தியரிங்கிறது பெருசாக ஒன்றும் கிடையாது. What you give that you get get back, அவ்வளோதான்.
ஓகே.
போன ஜென்மத்தில் உங்கள் அண்ணன் தம்பிகளுக்கு நீங்கள் கடுமையான வலி வேதனைகளையும் சித்திரவதையை கொடுத்துருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் வரக்கூடிய ஆண் மூலியமாக பெண்ணுக்கு பாதிப்பு வரும்.
ம். ம்.
ஓகே, அதுவே ஆணாக இருந்தாங்கன்னா அந்த பெண் மூலியமாக திருப்பி கொடுக்கப்படும்.
ஓகே.
சொத்து பிரச்சனைகள் வரும். ஒரு நிலம் வாங்கினா அந்த பிரச்சனை, பஞ்சாயத்து, எந்த ஒரு மூல பிரச்சனை சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் பாதிப்பு. இந்த மாதிரி சுற்றி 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 அதுலேயே பிரச்சனை வரும்.
ம். ஓகே.
நிறைய விஷயங்கள் பார்க்கும்பொழுது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இந்த பசங்களுக்கு அண்ணன் தம்பிகளுக்கு செய்யக்கூடிய நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் ஆகட்டும், டென்ஷன் ஆகட்டும், அவங்ககிட்ட இருந்து புடிங்கிறது, இதெல்லாம் போன ஜென்மத்தில் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இந்த ஜென்மத்தில் யாருக்கெல்லாம் கைகள் அடிபட்டிருக்கும், நீங்கள் எடுத்துப்பாங்க.
ம்.
இந்த வீடியோ பார்க்குற பாதி பேருக்கு கையில் அடிபட்டிருக்கும்.
ம். ம்.
வலது கை அல்லது இடது கையில் அடிபட்டிருந்தது, கை உடஞ்சிருந்தது, இல்லை ஃப்ராக்சர் ஆகியிருந்தது, இல்லை ஃபிங்கர் லெவல் யார் ஏதாவது பாதிப்பு கொடுத்திருந்தா நூறு சதவீதம் அவங்க போன ஜென்மத்தில் அண்ணன் தம்பிகளுக்கு பலமாக கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே. ஓகே. ஸோ சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டிருக்கும்.
அது அபாரமாக நடந்திருக்கும். அவங்ககிட்ட இருந்து நம்ம வாங்க வேண்டிய திருப்பி வாங்கியிருப்போம்.
ம்.
அதாவது அங்கே தப்புன்னு தெரிஞ்சும் அதை நம்ம பணத்தின் ரீதியாக நம்ம வாங்கியிருப்போம்.
ஓ.
அதனால அந்த பாதிப்புகள். அப்போ என்ன பண்ணோம்? ஒரே பிராயச்சித்தம் முருகன் கோவிலுக்கு போகிறதா ஒரே பிராயச்சித்தம்.
ஓகே.
ஆனால் நீங்கள் பாருங்கள், முருகன் கோவிலுக்கு போனால் சண்டை வரும். இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த காம்பினேஷனில் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த வலது கை உடஞ்சவங்க, இடது கை உடஞ்சவங்க, இந்த பிரேக்கஸ் ஆனால் அத்தனை பேருக்குமே என்னென்னா செவ்வாய் தோஷம் இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே. ம்.
சிம்பிள். கைகள் அப்படின்னா செவ்வாயுடைய அம்சம். ஒரு ஆணுடைய பெண்ணுடைய அங்க லட்சணங்களை வைத்து உங்களுக்கு எந்த விதமான கர்மாக்கள் இருக்குன்னு ஒரு செகண்ட்ல சொல்லலாம்.
ஓகே.
ஸ்கேன் ரிப்போர்ட் மாதிரி சொல்லலாம். அப்போ எந்த இடத்துல தோஷம் இருக்குது ஜாதகமே பார்க்க வேண்டியதில்லை. ஜாதகம் பார்க்காமயே உங்களுக்கு எந்த இடத்துல பாதிப்பு இருக்குன்னு சொல்ல முடியும்.
ஓகே. ஸோ ஒருத்தருடைய இது ஏதாவது ஆக்சிடென்ட் விபத்துகள் ஏற்பட்டதை வச்சோமா அவங்கள வச்சே சொல்ல முடியும்.
ஹிஸ்ட்ரி வச்சே நம்ம கதை சொல்லிடலாம். என்ன பிரச்சனை, தலை முதல் கால் வரைக்கும் இப்போ நான் அலசுறேன்.
ஆ.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருக்கட்டும் மக்களுக்கு.
ம். ம்.
ஒருத்தருடைய ஜாதகத்தில் தலையில் அடிபட்டிருந்துன்னு வைங்க, அப்பானால கடுமையான வேதனை தான்.
ம்.
அப்பா எப்பவுமே எதிராக தான் இருப்பார்.
ஓகே.
அப்பாவுடைய ரிலேஷன்ஷிப் மொத்தமாக பாதிக்கும். ஒரு ஈஸி அண்டர்ஸ்டாண்டிங்கே வராது.
ம்.
கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் செட் ஆகாது.
ஓகே.
அவங்களுக்கு பிறக்கக்கூடிய மூத்த பையனால் எப்பவுமே ஆபத்து தான்.
ம்.
இவங்க பிறந்தோடனே வீட்டில் அத்தனை பேருக்கும் மெயினாக அப்பா சம்மந்தப்பட்ட ரிலேஷன்ஷிப்பில் பாதிப்பு வரும்.
ஓகே.
நெத்தியில் அடிபட்டிருந்துன்னு வைங்க, படிப்பு தடைபடும்.
ஓகே.
நெத்தியில் ஸ்கிராட்ச், நெத்தியில் தையல், நான் சொல்கிறது இந்த ஏரியா, இந்த பாக்ஸ்
ஓகே. இந்த நெத்தியில தழும்புகள் இருந்த கைகளுக்கு.
இருந்தாலும் தழும்புகள் இருந்தாலும் திக்கி திக்கி பேசுவாங்க.
ம்.
அடிபட்டிருந்ததுன்னா பேச்சு வராது, இல்லை பேச்சுனால வரக்கூடிய பாதிப்புகள், தப்பாக பேசுறது.
ஓகே.
சில இடங்கள்ல இது தப்புன்னு தெரிஞ்சோம் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக போய் பேசுறது, இதெல்லாம் வந்து பொதுவாக நடக்கும்.
ம்.
அவங்களுடைய ஜாதகத்தில் பொதுவாக புதன் பாதிப்பு இருக்கும்.
ஆ.
அப்போ மாமா ரிலேஷன்ஷிப் மொத்தமாக அவுட்டு. நீங்கள் பிறந்தலேருந்து பார்க்கும்போது உங்கள் மாமாவுடைய வலி வேதனைகள் அதிகமாக இருக்கும். நிறைய கடலில் போய் சிக்கியிருப்பார். சில பேர் ஆக்சிடென்ட்டில் டெத் ஆயிருப்பாங்க.
ம்.
நீங்கள் பிறந்த உடனே மாமாக்கு ஆக்சிடென்ட் ஆகும்.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துரும்.
ஓகே.
ஒருத்தருடைய ஜாதகத்தில் மூக்கில் பிரச்சனை வந்துட்டே இருக்குது, சைனஸ் இஷ்யூ வருது, இல்லை மூக்கில் துவாரங்களில் பிரச்சனை, டீவியேட்டட் செப்டம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் மூக்கு பேஸ்ட் எதுவாக இருந்தாலும் சரி ஃபேமிலி லைஃபே அவுட், அதிர்ஷ்டமே இருக்காது.
ம். ஓகே.
அத்தனை பேருக்குமே அதிர்ஷ்டமே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மேஜர் ஹீரோ ஹீரோயின் அத்தனை பேருக்குமே மூக்கை சரி செய்யக்கூடிய சர்ஜரி இருக்கும். எத்தனை பேருக்கு ரெண்டாவது கல்யாணம் மூணாம் கல்யாணம் ஓடின்னு இருக்கு.
ஆ. ம். கண்டிப்பாக.
ஃபேமிலியே ரிலேஷன்ஷிப் பாதிக்குதுன்னா அது மூக்குடைய அம்சங்கள் மாற்றதுனால ஏற்படும். That's called சாமுத்ரிகா லட்சணம்.
ம்.
இது நான் கண்டுபிடிக்கல, இது நரசிம்மருடைய அவதாரம், அவர் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய விஷயங்கள்.
ஓகே.
அதில் இருக்கக்கூடிய சரி ரெண்டு மூணு லைனில் தான் நான் சொல்கிறேன்.
ம்.
டீட்டெயிலாக ஜாதகம் பார்க்கும்பொழுது வெரிஃபிகேஷன், இது அது நடந்தான்னு விட்டு வெரிஃபை பண்ணுவோம், அது கரெக்டுன்னு சொல்லுவோம்.
ஓகே.
அப்போ அந்த மூக்கில் பிரச்சனை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபேமிலியில் பாதிப்பு. இன்னொன்று, குழந்தை பிறந்ததுன்னா மனநலம் குன்றிய குழந்தையாக பிறக்கும்.
ஆ. ஓகே.
மனமல்ல இந்த இப்போ ரீசெண்ட் பாஸ்டில் நிறைய பேர் கேள்விப்படுறோம் என்னென்னா ஆட்டு ஆட்டிசம் இருக்குது சார், ஏடிஹெச்டி வியாதிகள் இருக்குது சார், இப்போ பெரிய ஒரு ஃபிலிம் ஸ்டாருக்கே இருக்குன்னுலாம் நம்ம கேள்விப்படுறோம்.
ம். ஆர்டிசம் குழந்தைகள். ம்.
ரீசன் என்னன்னா அந்த மூக்கில் பாதிப்பு. இதனால குடும்பத்தில் அதிர்ஷ்டம் வந்து கம்மியாக இருக்கும்.
ம்.
ஒருத்தர் பயங்கர பாப்புலராக நிறைய பணம் காசு வருதுன்னா அது அதிர்ஷ்டம்னு கருதப்படாது. எது அதிர்ஷ்டம்னா உடனே குழந்தை பிறக்கிறது, உடனடியாக தெய்வ தரிசனம் உடனடியாக கிடைக்குது.
ஓகே.
நீங்கள் காசே இல்லாத ஆளாக இருந்தாலும் உங்களை கூப்பிட்டு முதல் தரிசனத்தை நிற்க வைக்கணும்.
ம்.
அப்படி நடக்குதுன்னா அது தர்ஷனம் அதிர்ஷ்டம் இருக்கணும்.
அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்.
குருன்னா அதிர்ஷ்டம். அப்போ குருவுக்கு பேசிக்கலாக அதிர்ஷ்டம் கனெக்ட் ஆகும். அப்போ அதுலேயே பிரச்சனை, மூக்குன்னா குரு, அதில் பிரச்சனைனா ஆட்டோமேட்டிக்காக அதிர்ஷ்டம் குறையும்.
ஓகே. ஸோ இப்போ உடல் உறுப்புகளில் அடிபடுது அப்படின்னா சரி ஓகே, வெளியில இருந்து நம்ம அவுட்லுக்காக பார்த்துடலாம். இன்ன வரைக்கும் எனக்கு வெளியில எந்த ஒரு காயமும் இல்லை, உடல் உறுப்புகளில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதா இருக்கட்டும், டயாலிசிஸ் பண்ணுறவங்க, ஹார்ட் பேஷண்ட் ஆகட்டும், ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான ஆபத்துகள் வந்து ஜாதக அமைப்பு இருக்கும்?
இப்போ ஒரு விஷயம், அதாவது கிட்னின்னு எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு கிட்னியோட வேலை என்ன?
ம்.
ஃபஸ்ட்டு சுத்தம் செய்வது தான் அதனுடைய வேலை. கேது அப்படிங்கிறது கர்மாவை சுத்தம் செய்யக்கூடிய கிரகம்.
ஓகே.
அப்போ கிட்னிக்கான காரகத்துவம் இருக்குன்னா கே கேது. அப்போ எட்டு பன்னிரெண்டு கூடிய பாவகங்களில் கேது ஒரு ஜாதகத்தில் கனெக்ட் ஆகி பாவத்துடைய நட்சத்திரமாகவோ உபநட்சத்திரமாகவோ கேது கனெக்ட் ஆச்சுன்னா நூறு சதவீதம் அவங்களுடைய வயிற்றுல கல் குவாரி இருக்கும்.
ம்.
மீனிங் என்ன? கிட்னி ஸ்டோனு அவ்வளோ ஃபார்ம் ஆகும்.
கெஸ் கிட்ஸ்.
அப்போ என்ன அர்த்தம்? கேத்துங்கிறது யாருன்னா பாட்டி வம்சத்தினர், அதாவது அம்மாவுடைய பாட்டி. அந்த வம்சத்தில் மினிமம் ரெண்டு பேருக்கார் கேன்சர் மூலியமாக இறந்துருப்பாங்க.
ஓகே. ம்.
அந்த கேன்சருங்கிறது கொடிய நோய். ஏன்னா அவ்வளோ வலி வேதனையை மற்றவன மனசை புண்படுத்தியிருப்பாங்க. நான் சொல்கிறது எல்லாமே மூதாதையர்கள் தோஷம், அந்த கர்மா.
ஆ.
அதே மாதிரி பூர்வ ஜென்மத்திலையும் ரொம்ப மோசமான அந்த என்னன்னா அந்த பெரிய ஒரு உலோகத்தை உருக்கி பணமாக மாற்றுறது.
ம்.
இப்போது நிறைய பேர் நிறைய பேருடைய ஜாதகத்தில் பார்க்கும்போது தனுசு ராசியில் ரெண்டு கிரகம், மூணு கிரகம், நாலு கிரகம், அஞ்சு கிரகம்லாம் கனெக்ட் ஆயிருக்கும்.
மேஷம் சிம்மம் தனுசுல எவ்வளோ கிரகங்கள் கனெக்ட் ஆனாலும் சரி, அது கண்டிப்பாக எந்த விதமான தோஷம்னு சொல்லலாம்.
ஓகே.
மேஷத்தில் சிம்மத்தில் தனுசுல ஒரு கிரகம் நின்னுதுன்னா அந்த கிரகத்தின் மூலியமாக கண்டிப்பாக தோஷங்கள் ஏற்பட்டுருக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அந்த பூர்வ ஜென்மத்தில் எந்த கிரகம் நின்னுதோ அந்த கிரகத்தின் காரகத்துவம் மூலியமாக பிரச்சனைகள் கொடுக்கும்.
ம்.
அது ஃபார் எக்ஸாம்பிள் குருவே நின்னுதுன்னு வைங்க, தங்கத்தை உருக்கி பணமாக மாற்றி அந்த பணத்தை சம்பாதிச்சிருப்பாங்க.
ம். ஓகே.
கோவில் சொத்துக்களை முழுசாக வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அவள் அத்தனை பேருக்குமே இந்த தோஷத்தை கொடுக்கும். அதுலேயே கேது நின்னுதுன்னு வைங்க, அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரங்களில் கேது ஒருவேளை நின்னுதுன்னா நூறு சதவீதம் உங்களுடைய விபத்து வந்து ஒரு நார்மலான விபத்தாக இருக்காது.
ம்.
அதாவது இறப்பு வந்து நார்மலான ஒரு இதாக இருக்காது.
ஓகே.
அசம்பாவிதங்களினால் சில பேர் சுருக்கு மாட்டிட்டு இறக்கிறதுலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ஆ.
நிறைய பேர் நல்லாவே இருப்பாங்க. ஒரு இருபத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் எனக்கு வந்து பேய் பேசுகிற மாதிரி இருக்குது, எங்கள் பாட்டி வந்து எனக்கு பேசுகிறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்.
ரீசன் என்னன்னா, அந்த ராகு கேத்துக்கள் பாதிப்பு இருந்துன்னா நடக்கும்.
ஓ.
யாருடைய ஜாதகத்தில் கிட்னி தோஷம் இருக்கும் அவங்களுக்கு அத்தனை பேருக்குமே கேது பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
அவங்க முழுமையான அறிவுங்கிறது வராது.
இப்போ இது எல்லாத்துக்கும் ஓகே இப்போ இது எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் மூலியமா செஞ்சு அதை நிவர்த்தி பண்ண முடியுமா?
உண்டு உண்டு உண்டு. அதாவது என்ன, நம்மளுடைய சம்பிரதாயம் பிரகாரம் பரிகாரங்கள்ங்கிறது கிடையாது, அது பிராயச்சித்தம்.
ம். ம்.
நம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நம்ம இதை பண்ணியிருக்கக்கூடிய பாவம் தயவுசெய்து நம்ம மன்னிக்க வேண்டும்னு நம்ம கேட்டுக்கிறது தான் அந்த இது அம்சம்.
ம்.
அதில் இது எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும்னா, தானங்கள் மூலியமாக இந்த பிராயச்சித்தங்களை நீங்கள் தேடலாம், ஒரு தப்பே கிடையாது.
ம்.
அப்போ கேத்துன்னு என்னென்னா ரெண்டு விதமான விஷயங்கள் கனெக்ட் ஆகும். பேசிக்கலாக ரிஷபம் கன்னி மகரத்தில் கேது கனெக்ட் ஆகி பாதிப்புகள் கொடுத்துருந்ததுன்னா விநாயகர் தான் ஒரே சரணாகதி.
ஓகே.
விநாயகருக்கு அபிஷேக ஆராதனைகள், எருக்க மாலை போடுறது, இதெல்லாம் வந்து நீங்கள் விநாயகரை மனசார நீங்கள் வேண்டணும், சரணாகதி அடையணும்.
ம்.
நவ கிரகங்கள் எல்லாமே நீதான் ஏன் அப்படின்னு சொல்லி விநாயகரை பிடிச்சோம்னா அது ப்ராப்ளம் சால்வ் ஆகும்.
ஓகே.
ஆனால் தோஷம் குலதெய்வத்துடைய தோஷமாக இருந்தால் ஆஞ்சநேயரை தான் நீங்கள் வணங்கணும்.
ம்.
ஆஞ்சநேயரை வணங்க வணங்க ஆட்டோமேட்டிக்காக இந்த ப்ராப்ளம் கட்டாகும்.
ஓகே. ஸோ இப்போ வந்து ஆக்சுவலாக தோஷம் அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா கர்மாவும் தோஷமும் ஒன்று தான். ஸோ ரெண்டுமே வந்து கர்மாவனால தான் தோஷமே வந்து உருவாகுது.
கர்மாங்கிறது ஒரு larger perspective, larger view of a simple technique. அதாவது ஒரு சின்ன விஷயத்த பெருசாக டெஃபினேஷன்லாம் அடக்க பார்க்குறாங்க. ஆனால் தோஷங்கிறது இன்னியும் டீட்டெயில்டாக போகணும்னு வைங்க.
ஓகே.
கர்மாங்கிறது லார்ஜர் பர்ஸ்பெக்டிவ். மனுஷங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் இவன் ஆண், இது பெண், இது குட்டி, இது பெருசு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
ம். ம்.
அதில் வந்து டை பைஃபரிகேஷன் கொடுக்குற மாதிரி.
ஓகே. இப்போ வந்து ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து செவ்வாய் தோஷம், நம்ம அதிகமாக கேள்விப்பட்டது வந்து செவ்வாய் தோஷம், இந்த நாக தோஷம், இந்த மாதிரியான தோஷங்கள் வந்து அதிகமாக எல்லாருடைய ஜாதகத்திலையும் இருக்கிறதா நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம்.
கரெக்ட் கரெக்ட்
ஸோ இப்போ அதற்குமே வந்து நிறைய ரெமிடிஸ் வந்து நம்ம சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம் கரெக்ட்
ஸோ காளஹஸ்தி போகிறதா இருக்கட்டும், ஸோ இல்லை செவ்வாய்க்கு நவகிரகங்கள் வழிபாடு செய்கிறதா இருக்கட்டும்.
கரெக்ட்.
ஸோ இப்போ இது உண்மையாகவே அந்த தோஷத்திற்கு பலன் கொடுக்குமா?
அதுதான் மேட்ரு. அதாவது என்னென்னா, எந்த ஜாதகங்களுக்கு பரிகாரங்கள் பண்ணால் வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு பிராப்தம் இருக்குது.
ம்.
எந்த ஜாதகங்களுக்கு எப்படிப்பட்ட பரிகாரங்கள் பண்ணால் வேலை செய்யும் அப்படின்னு. அதாவது நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி யாருடைய லக்னம் மேஷம் சிம்மம் தனுசா இருக்கிறதோ அவங்க தான தர்மங்கள் செய்துதான் ஒரு பிராயச்சித்தத்தை தேட வேண்டும். ரிஷபம் மகரம் அதுக்கப்புறம் கன்னி இந்த மூன்று லக்னங்களில் பெறக்கூடிய நபர்கள் பொதுவாக உலோகங்களை தானம் செய்ய வேண்டும்.
ம். ம்.
மிதுனம், துலாம், கும்பம் இவங்க அத்தனை பேருமே தான தர்மம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல காரியங்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள், தான தர்மங்கள்ல இந்த கோவில் கட்டுறது, கும்பாபிஷேகம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்க பண்ணலாம்.
ஓகே.
என்னன்னா டிராவலுக்கு தானம் பண்ணலாம்.
ம்.
தீர்த்த யாத்திரைகள் போறாங்க, கோவிலுக்கு போறாங்க, திருப்பதி போறேன், புனித பயணங்களுக்கு நீங்க ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா உங்களால் ஆனது பண்ணீங்கன்னா பொதுவாக இந்த லக்னங்களில் பெறக்கூடியவங்க தோஷத்தை நிவர்த்தி பண்ண முடியும்.
புனித பயணங்களுக்கு.
இந்த நாலாவது கேட்டகரி இருக்கு, இதுதான் பயங்கரமான கேட்டகரி.
ஓகே.
கடகம், விருச்சிகம், மீனம் இவங்க அத்தனை பேருமே சேவை தான் செய்ய வேண்டும்.
ம்.
சேவை தான் தானம் அப்படின்னு என்ன அர்த்தம்? எந்த கிரகம் கனெக்ட் ஆச்சோ அந்த கோவிலுக்கு போகணும், சுத்தமாக சுத்தம் பண்ணிடணும்.
ம்.
அந்த பிராகாரத்தை முழுக்க முழுக்க கூட்டி பெருக்கிறது தான் உங்களுக்கு ஒரே தோஷத்துக்கான பிராயத்தினா மோக்ஷஸ்தானம்.
ஓகே.
நீங்க பாருங்க, அத்தனை பேருமே ஒன்று ஆக்சுவலாக இது பரிகாரங்களில் சொல்லும் பொழுது மோசமான கிரகங்கள், கெடு பலன் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ஒருவேளை அந்த ஜாதகத்தை அந்த லக்னத்தில் மாட்டிடுத்துனா ஓப்பனாக சொல்லணும்னா அது பிச்சை எடுத்தால் தான் ப்ராப்ளம் சால்வ் ஆகும்.
ம்.
பெரிய பெரிய அஸ்ட்ராலஜி ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க, அவங்களாம் பார்த்தீங்கன்னா காசிக்கு போய் தயவுசெய்து பிச்சை எடுத்துட்டு வாப்பா நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆ.
நானே கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் என்னென்னா அது பயங்கரமாக வேலை செய்யும். ரீசன்னா ஒரு நாள் நீங்கள் அங்கேருந்து அந்த பிச்சையில் வரக்கூடிய சாப்பாடை நீங்கள் உணவை உட்கொண்டால் பயங்கரமான மாற்றத்தை கொடுக்கும்.
ம்.
ஆனால் ரெண்டாவது இந்த நாலு எட்டு பன்னெண்டு கூடிய பாவங்கள், அதாவது மெயினாக கடகம், விருச்சிகம், மீனம் இந்த லக்னங்களில் பெறக்கூடிய நபர்கள் அந்த அளவுக்கு போக முடியலைனாலும் எந்த கிரகம் நிற்கிறதோ அந்த கிரகத்துடைய காரகத்தில் இருக்கக்கூடிய கடவுள் அந்த கோவில் பிராகாரத்தை போய் சுத்தம் பண்ணுறது, மடப்பள்ளியை சுத்தம் பண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணாவே நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
ம். ஓகே. ம். ஓகே.
இப்படி தான் பரிகாரங்களை டிசைட் பண்ண முடியும், who should do what அப்படின்னு.
ம். ஓகே.
ரெண்டாவது, அவங்க ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவகம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானம், இறை அருள் பெறக்கூடிய ஜாதகம், அவங்களுக்கு அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
இவங்களுக்கு பண்ணால் வேலை செய்யுமா செய்யாதா அப்படின்னு டிசைட் பண்ணக்கூடிய ஒரே கேட்டகரி ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவகம்.
ம்.
ஸோ பாக்யஸ்தானம் ஒரு ஜாதகத்தில் நன்னா இருந்ததுன்னா நீங்கள் பண்ணக்கூடிய எந்த பிராயச்சித்தமாக இருந்தாலும் சரி, எந்த பரிகாரமாக இருந்தாலும் சூப்பராக வேலை செய்யும்.
ஓகே. ஸோ ஒன்பதாம் இடம் எந்த மாதிரியான அமைப்புல இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன பரிகாரம் செஞ்சாலும் வேலைக்கு ஆகாது.
வேலைக்கு ஆகாதுன்னு கேட்குறீங்களா?
ஆ.
அதாவது அந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது விருச்சிகம், மீனம், கடகமாக இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டியதாக இருக்கும்.
ம்.
ஒன்று. இதுவே முன்னாடி துலாம், கும்பம், அப்புறம் மிதுனமாக இருந்ததுன்னா ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி முடிச்சிடலாம்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் கேட்டகரியாக இருந்தால் உடனே முடிஞ்சிடும். அதாவது மேஷம், சிம்மம், தனுசுவாக இருந்ததுன்னா உடனடியாக அந்த விஷயத்தை என்ன பண்ணால் சால்வ் ஆகும்னு சொன்னால் அது உடனே குவிக் ரியாக்ஷன் கொடுக்கும்.
ம். ஓகே.
இந்த மிடில் லாக் ஆகிருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் இருக்கே, அதாவது மகரம், கன்னி, ரிஷபம், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒன்பதாம் பாவகமாக அமைஞ்சுதுன்னா, இந்த மூணு லக்னங்கள் ஒன்பதாம் பாவகமாக அமைஞ்சுதுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எந்த விஷயத்தையும் முடிக்கிற மாதிரி வரும்.
ம். ஓகே. ஸோ இப்போ பொதுவாக வந்து நம்ம திருச்செந்தூர்லையா இருக்கட்டும், இப்போ காசியில் கூட நம்ம வந்து மடிப்பிச்சை எடுக்கிறவங்கலாம் இருக்காங்க.
கரெக்ட்.
ஸோ பொதுவாக நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னன்னா, அந்த மடிப்பிச்சை எடுத்த காசை ப்ராப்பராக என்ன பண்ணணும்? நம்ம கோவிலில் உண்டியலில் போடணுமா?
சாப்பிடணும் சாப்பிடணும். அது ஒரு நாளுக்கு உங்களுடைய வயிற்று கழுவறதுக்கான வேலை அது.
ஓகே.
உலகத்திலேயே ரொம்ப பெரிய தானம்னா என்ன சொல்லுவோம்? அன்னதானம் தான் சொல்லுவோம்.
ஆனா
கரெக்டா? ஒரு மனுஷன் இவ்வளோ வலி வேதனை அனுபவிக்கிறான்னா அவன் பசியை அனுபவிக்கணும்னு அர்த்தம்.
ம்
கரெக்டா? ரொம்ப மோசமாக இருக்கு, குழந்தை ரொம்ப கஷ்டப்படுறான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியாலாம் போயின்னு அன்னதானம் பண்ணுவீங்க. எதனால அவ்வளோ கஷ்டப்படுறாங்க? எதை கஷ்டம்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூட இது இல்லைன்னு சொல்லுவோம், பேக்கப் இல்லை.
ஆ
அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகளில் நம்ம வந்து அதில் உட்காரணும். அதனால தான் வந்து நம்ம சொல்கிறது ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் பண்ணுங்க, இந்த விரதம் இருங்க.
ம்
விரதம் இருக்கணும்னா சும்மா ஜாலிக்காக விரதம் இருக்கிறது கிடையாது. உங்களுக்கு வரக்கூடிய அழிவுகள், உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், உங்களுக்கு வரக்கூடிய ஒரு பெரிய தடை, ஒரு பெரிய பிரச்சனை, போராட்டத்துலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா இதை கொடுக்கக்கூடிய பாவகம் ஆறு எட்டு பன்னிரெண்டு. இதை நீங்கள் உடைக்கணும்னா அது வர்றதுக்கு முன்னாடி நம்ம பண்ணிடுறது சேஃப். That is basically விரதம்.
ம் ஓகே
நீங்கள் வந்து உபவாசம் இருந்து ஒரு கடவுளை வேண்டணும்னு எந்த சாஸ்திரத்தில் சொல்லியிருக்குன்னு கேட்பாங்க. அது சாஸ்திரம் கிடையாது, ஜோதிடம்.
ஓகே
ஜோதிடம் சாஸ்திரத்தில் ஒரு அங்கம். இது வருமுன் காப்போங்கிற கான்செப்ட் தான் ஓடுது.
ம்
அதனால இதை பண்ண பண்ண லைஃப்ல மாற்றம்.
ஓகே. இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வந்து ஒரு மிகப்பெரிய கர்மா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிற அவங்களுடைய ஜாதகத்துல சனி செவ்வாய் இருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது சார்?
ஃபஸ்ட்டு கிளாரிஃபிகேஷன், சனி செவ்வாய் கர்மாவா இல்லை செவ்வாய் சனி கர்மாவான்னு நம்ம கிளாரிட்டி வேணும்.
ம்
யாருக்கு சேர்ந்துருக்குன்னு வேணும், எந்த பாவகத்துக்கு சேர்ந்துருக்குன்னு வேணும். அப்படி எந்த நட்சத்திரத்துக்கு கனெக்ட் ஆச்சுன்னா எப்படி பல பலன்கள் கொடுக்கணும்னு சொல்லலாம், பேசிக்கலாம்.
ஓகே.
அது ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுன்னா சொல்லலாம். பொதுவாக சொல்லும் பொழுது சனி செவ்வாய்னா சண்டை சச்சரவு தான்.
ம் ம்
எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு தான். ஒருத்தர் சொன்னால் உடனே எஸ்ன்னு சொல்ல மாட்டோம், எல்லாத்துலேயுமே சங்கடங்கள் தான்.
ம்
இந்த சனி செவ்வாய் சேர்ந்துற அத்தனை பேருமே அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்கிராச்சஸ் நடந்திருக்கும். ரெண்டாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்ந்துன்னா வெட்டுக்காயம் பல்லுல உடஞ்சிருக்கும், முகத்துல வெட்டுக்காயம், ஸ்கிராட்ச் இதெல்லாம் நடந்திருக்கும்.
ம்
மூணுல தொடர்புனா அந்த கைகள், தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நிறைய பேர் கேன்சர் வந்து கட் பண்றது, அந்த இடத்த அடிக்கிறது, நிறைய பேருக்கு டான்சல்ஸ் ப்ராப்ளம் கொடுக்கறது, இவங்க அத்தனை பேருக்கும் வந்திருக்கும்.
ம் ஓகே.
நாலாம் பாவம்னா செஸ்ட், லங்ஸ் இதெல்லாம் இந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் அது எந்த பாவகத்தை தொடர்பு கொள்ளுதோ அது மோஸ்ட்லி இது பெண்ணாக இருந்ததுன்னா ஆண்கள் மூலியமாக நிறைய தொந்தரவுகள் வரும்.
ம்
இவங்க எந்த ஆண் கூடயும் ஈஸியாக வந்து இணக்கமாக இருக்க மாட்டாங்க. அதனால அந்த ஆணுக்கு வந்து நிறைய அடிபடுற மாதிரி ரொம்ப விபத்துகளையும் ரொம்ப கஷ்டத்தை பார்க்கறது மேலே வரக்கூடிய ஆணாக இருக்கக்கூடிய நபரை தான் நீங்கள் கல்யாணம் பண்ணுவோம்.
ம்
இதே ஆணுக்கு இருந்துன்னு வைங்க, அவங்களுக்கு எப்பவுமே போலீஸு கேஸு வம்பு தும்பு வழக்கு பிரச்சனை பேச்சு, அவங்க பேச்சுனாலேயே நிறையா பிரச்சனைகள் வரும். இது வந்து பொதுவாக அந்த சனி செவ்வாய் இருக்கக்கூடிய காம்பினேஷனில் இருக்கும். ஃபேமிலி லைஃபும் ரொம்ப கஷ்டப்படும்.
ஓகே. ஸோ பொதுவாக வந்து நம்மளோட வாழ்க்கையில் எல்லாருமே இந்த பிறவியில் என்னுடைய கர்மா நான் முழுவதுமாக நீக்கி அடுத்த ஒரு ஜென்மத்தில் நான் ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான லைஃப் வாழணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் நான் என்னுடைய கர்மா எல்லாத்தையும் கழிக்கணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்?
அதாவது ஃபஸ்ட்டு விஷயம், அது இம்பாசிபிள். அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு கர்மா முடிஞ்சது அடுத்த ஜென்மம் கிடையாதுன்னு நான் பல பேருக்கு சொல்லியிருக்கேன். அது உண்மையாகவே அப்படி நடக்கும். ஏன்னா எந்த ஜாதகத்தில் எட்டாம் பாவகத்துடைய உபநட்சத்திரம் அஞ்சு ஒன்பது கூடிய பாவகங்களை கனெக்ட் ஆகுதோ அவங்களுக்கு அடுத்த ஜென்மம் கிடையாது. இதுதான் லாஸ்ட் ஜென்மம்.
ம்.
இதுக்கப்புறம் வந்து they don't have any ஜென்மம். அப்போ இதுதான் லாஸ்ட் ஜென்மம் எடுத்து கர்மாவை கழிச்சுட்டாங்கன்னு அர்த்தம்.
ம்.
Ninety nine percent of the பீப்புளுக்கு அப்படி இருக்கவே இருக்காது.
ஆ.
அவங்க மறுபடியும் எடுத்து எடுத்து அந்த கர்மாவை கழிக்கிறது தான் ஒரே பிராயச்சித்தம். கர்மாவை ஈஸியாக கழிக்கிறதுங்கிறது நம்ம ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி கிடையாது.
ஓகே.
அது அனுபவிக்கணும். அந்த பிராப்தத்தை அனுபவிச்சாதான் வெளியே போகும்.
ஓகே. ஸோ இருக்கிறதுலே இந்த ஒரு கர்மா தான் மிக மிக ஆபத்தானது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக அவங்க இந்த ஜென்மத்துல என்ன பண்ணாலும் அதை கழிக்க முடியாது அப்படின்னா என்ன கர்மா சார்?
ராகு கேத்துக்கான கர்மா அதுதான் இருக்கிறதுலே டேஞ்சரஸ்.
ஆ.
மற்ற எல்லாமே நீங்கள் ஓரளவுக்கு அடி வாங்கினா தப்பிச்சிருவோம், மிஸ்கிட்ட போய் கையை காட்டுறீங்க, நாலு அடி அடித்தா தப்பிச்சிருவோம் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல.
ம்.
உங்களை டிபார் பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டுறால நீங்கள் என்ன பண்ண முடியும்?
ம்.
போன ஜென்மத்தோடைய ஷேடோவை, போன ஜென்மத்துடைய பிம்பத்தை காட்டக்கூடியது எந்த இடத்துல, முன் ஜென்மத்துடைய கர்மாவை காட்டக்கூடியது ராகு.
ம்.
கெட்ட விஷயங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னு காட்டுறது கேது. ஒரு ஜாதகத்தில் பொதுவாக ராகு கேது எட்டு பன்னிரெண்டு கூடிய பாவங்களை கனெக்ட் ஆச்சு அப்படின்னு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அது கடவுள்னாலையும் காப்பாற்ற முடியாது.
ஓ.
அவங்க அனுபவிச்சே ஆகணும். அதாவது எந்த ஒரு இயற்கையான விஷயத்துக்கும் அவங்களால ஈடுபட முடியாது. தர்மம்னு சொல்லக்கூடிய எதுவுமே அவங்க பண்ண மாட்டாங்க. அவங்க இன்ட்ரெஸ்ட் எல்லாம் நைட்டில் தான் இருக்கும். ஃபாஸ்ட்டாக வண்டி ஓட்டுறது, இந்த கேம்பிளிங்கில் ஈடுபடுறது, போதை மருந்து எடுத்து, இந்த மாதிரி அவங்களே வந்து வேற மாதிரி விதத்துக்கு போய் அடிக்ட் பண்ணிப்பாங்க.
ம். ம்.
எது தப்பாக இருக்கிறதோ அதில் அடிக்ஷன்
தவறான பாதைகளை நோக்கி.
வந்துடும். ராகுன்னா பெரிய ட்ரக்ஸ், அதெல்லாம் போய் லாக் ஆவாங்க.
ம்.
கேத்துன்னா முழுக்க முழுக்க கஞ்சா, இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயங்களுக்கு போவோம்.
ம்.
அது இல்லைன்னாலும் தேடி கண்டுபிடிப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் போவாங்க. அதனால அந்த கர்மா வந்து இருக்கிறதுலே டெட்லியஸ்ட் கர்மானா அதுதான்.